பீகார் எலெக்ஷனுடைய இம்பாக்ட் தமிழ்நாட்டுல என்னவாக இருக்கும்?
பிஜேபி வின் பண்ணிச்சுன்னா என்ன இருக்கும், காங்கிரஸ் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
ஆ ஓகே,
We will analyse both sides.
Yes sir,
முதல்ல நம்ம பிஜேபி எடுத்துக்கலாம். அறுபத்தஞ்சு முதல் எழுபது வரை நிதிஷ்குமார் ஜெயித்து விடுவார். எண்பது முதல் எண்பத்தைந்து வரை இவங்களே ஜெயிச்சுட்டு நூத்தி நாற்பதுக்கு இவங்களே வந்துருவாங்க. ஒன்னும் கஷ்டமே கிடையாது.
ஓகே. அதாவது என்டிஏ கிடைச்சிரும், என்டிஏ கிடைச்சிரும்.
ஆமா, அப்படி வந்ததுன்னு வச்சுங்க, தமிழகத்தில் விஜயினுடைய நிலைமை எப்படி இருக்கும்? பிஜேபி வின் பண்ணிச்சுன்னா விஜய் நிச்சயம் வந்துடுவார் சார் என்டிஏ உள்ள. ரெண்டாவது, தேஜஸ்வி யாதவ் ஜெயிச்சுட்டான்னு வச்சுங்க, அதனுடைய அழுத்தம் மு க ஸ்டாலின் மீது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கும். கூட்டணியில் நிச்சயம் விஜயோட கை கோர்ப்பதற்கு பார்ப்பார்கள். இல்லை என்றால் காங்கிரஸ் கண்டிப்பாக துணை முதலமைச்சரை கேட்கும். காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சுன்னு போகலாம். முதல்ல எல்லாம் இருபத்தஞ்சு சீட் கேட்டாங்களே, இப்ப வந்து அறுபது எழுபது கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, நூறு ஆரம்பிப்பாங்க. இல்ல ஜர்ஷிலி கோயலேஷன் ஆரம்பிப்பாங்க, ரெண்டு ஆரம்பிப்பாங்க. எதுவாக இருந்தாலும் பீகாருடைய ரிசல்ட் தமிழகத்தின் மீது கண்டிப்பாக அதனுடைய அழுத்தம் இருக்கும்.